ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபன் கலாட்டா எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். காவேரி கிட்ட மாமி பேசிக்கிட்டு இருக்கும்போது விஜய்க்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. காவேரி ரொம்பவுமே கோவமாக தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. விஜய் வந்ததுக்கப்புறம் இன்னொரு கல்யாணம் பண்ணலான்னு சொல்லும்போது விஜய் நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறேன் மாமி, நீங்கள் பொண்ணு பாருங்கன்னு சொல்கிறாங்க. காவேரி வந்து விஜயை முறைக்கிறாங்க. விஜய் வந்து காவேரியை பார்த்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்பவுமே ஃபன் கலாட்டாவாக இருந்தது மட்டும் இல்லாமல் இங்கே யமுனா வந்து நமக்காக இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருந்தாங்கன்னு சொல்லிட்டு nivin வந்து அப்படியே ஒரு மாதிரி எமோஷனலாக இருந்தார். இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் ஒரு ப்ரொமோவும் காட்டியிருந்தாங்க. இந்த ஸ்டோரி சம்மந்தமாக ஒரு வாரத்துக்கு மேலே எல்லாருமே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் அந்த கதையை தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது இப்போ காவேரியோட தங்கச்சி இருக்காங்கல்ல, நர்மதா இருக்காங்கல்ல, கடைசி தங்கச்சி, அவங்க வந்து பெரிய பொண்ணு ஆகிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் அந்த ப்ரொமோ காட்டியிருந்தாங்க. அவங்க பார்த்தோம் அப்படின்னா கங்காவை அவசரமாக கூப்பிட்டு போகிறாங்க. இப்போ குமரனும் ஒன்றும் புரியாமல் நிற்கிறாரு, பாட்டியும் ஒன்றும் புரியாமல் இருக்காங்க. கிச்சனில் பார்த்தோம் அப்படின்னா அவங்க அம்மாவும் காவேரியும் இருக்காங்க. அவங்களுமே ஒன்றும் புரியாமல் இந்த பக்கத்து திரும்பி கா பார்க்குற மாதிரி வந்து இன்றைக்கான ப்ரொமோவை காட்டியிருக்காங்க. அடுத்து நமக்கு இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட்லாம் நிறையா காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் பார்த்தோம் அப்படின்னா விஜய், nivin, குமரன் மூணு பேரும் பார்த்தோம்னா செம்மையாக டான்ஸ்லாம் பண்ணிட்டு வராங்க. சைடில் அப்படியே பார்த்தா பேண்டு வாத்தியம்லாம் நடக்குது. அந்த மாதிரி தான் அந்த விஷயம்லாம் காட்டியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஒரே இந்த வாரம் ஃபுல்லுமே ஒரே ஃபன் கலாட்டாவாக தான் இருக்க போகுது. ஏன்னா இப்போ பெரிய பொண்ணு ஆகிட்டாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக தாத்தா பாட்டி அவங்களும் இங்கே கூப்பிட்டு வருவாங்க. ஒருவேளை இவங்க இங்கே இருக்கவங்கள எல்லாத்தையும் அங்கே கூட்டிகிட்டு போவாங்க அப்படி இப்படின்னு ஒரே அமளி துமளியாகவும் இதுக்கடையில் விஜய் வந்து அவரோட ரொமான்ஸில் ஒன்றும் க பஞ்சம் வைக்க மாட்டார். செம்மையாக காவேரிக்கிட்ட ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பார். அதனால் வந்து ம பயங்கர சூப்பர் கலாட்டாவாக இருக்க போகுது அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இதுக்கடையில் பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் எடுத்து கட்டி செய்கிறதுனால காவேரியோட அம்மா இருக்காங்கல்ல, விஜய் மேலே வந்து ஒரு பாசமாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த ஒரு மூமெண்ட்டை கிரியேட் பண்ணுறதுக்காக தான் இதெல்லாம் ஸ்டோரியை கொண்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. எப்படி பார்த்தாலும் அடுத்தடுத்து செம்மையாக ஃபன் கலாட்டாவோட கூடிய ரொமான்ஸ் நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சீக்கிரமாகவே பார்த்தோம் அப்படின்னா காவேரி சமா காவேரி சமாதானம் மாதிரி ஆன மாதிரி அவங்க அம்மாவும் சமாதானம் ஆகிடணும். சூப்பராக ஸ்டோரியை கொண்டு போகணும். இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா வெண்ணிலா எல்லாத்தையும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கான எபிசோடில் விஜய் வந்து அவங்க அம்மா அப்பாவை பற்றி இந்த விஷயம்லாம் அவங்கள்ட்ட கேட்க ஆரம்பிங்க அப்படின்னாங்க. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காட்டுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். இந்த வாரமும் போன ரெண்டு வாரம் மாதிரி ஒரு மாதிரி ஃபன் கலாட்டாவாக தான் ஸ்டோரியை கொண்டு போவாங்க. நம்ம விஜய் காவேரிக்காக எப்பவும் போல் நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்க வேண்டியது தான். இதுக்கிடையில் சூப்பரான ஒரு ப்ரொமோ வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன ப்ரொமோவாக இருக்கும் அப்படின்னு பா எதிர்பார்த்தோம்னா ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் நமக்கு காட்டின அந்த ஃபோட்டோ இருக்குல்ல, மூணு பேரும் டான்ஸ் ஆடிட்டு வந்தாங்கல்ல, அது சம்மந்தமாக இருக்கிற ஒரு ப்ரொமோவாக தான் இருக்குங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. பார்க்கலாம், ப்ரொமோ இன்னைக்கு வருதா இல்லை நாளைக்கு வருதா அப்படிங்கிறது தெரியல. ப்ரொமோ வந்ததுக்கப்புறம் அது சம்மந்தமாக நம்ம தெளிவாக பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.